Hello hi guys, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் எஸ்என். நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான வீடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஷோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் தாங்க இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி. மக்களே, நீங்கள் கேட்ட மாதிரி எனக்கு ஸ்கூல் பக்கத்தில் இருக்கணும், காலேஜ் பக்கத்தில் இருக்கணும், எல்லா வசதிகளும் நியர்பை ஏரியாவில் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு சூப்பரான வீடுங்க இது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நியர்பை ஸ்கூல், காலேஜ் எல்லாமே நியர்பை ஏரியாவில் இருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. இது கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. செம்மையான எலிவேஷன் ஒர்க் கொடுத்து லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவை சைடில் ஃப்ரீயாக ஒதுக்கிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங் ஏரியாவில் நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு லெஃப்ட் சைட் கார்னரில் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பக்கா வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே ஒரு ஹெவி டியூட்டி டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக காமிச்சிருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்பும் போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க, நல்லா தண்ணி வருங்க. போரில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி இருக்குது. அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீடு ஒரு அருமையான லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா bypass, nearby bypass Pollachi main road பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அவுட் சைடில் நல்ல ஸ்பேஸ் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. அவுட் சைடில் துணி துவைக்கிறதுக்கான கல்லும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அருமையான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றிலும் நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான தீக்குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் அருமையான ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. நல்ல பெரிய லிவிங் ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பார்த்து பார்த்து ஓன் பர்பஸ் கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க. ஸ்டெப்ஸு சைடில் இருக்கிற ஒன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா அருமையான பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான டிசைனில் செமையாக காமிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் ஏரியாங்க. ஒரு காம்பேக்டான சூப்பரான கிச்சன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் சின்ன சின்ன ஒர்க் பெண்டிங் இருக்குங்க. அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபினிஷ் பண்ணிட்டாங்கன்னா இந்த வீடு பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் ஒர்க் போயிட்டுருக்கறனால கசகசன்னு இருக்கனால கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். ஆனால் பட் வீடு சூப்பரான வீடுங்க. ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கான ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினும் வச்சுக்கலாம், அதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான ஒரு கிட்ஸ் பெட்ரூம் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கும் ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு கிராண்டான லுக்கில் குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டில் இன்சைட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை ஸ்ட்ராங்கான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷனை மொட்டை மாடியில் நான் போய் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சீலிங் லைட் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அருமையான சீலிங் லைட்டுங்க. நாலு கலரில் டிஃப்ரெண்ட் சீலிங் லைட் பார்க்கறவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் பெட்ரூம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஃப்ளோரிங்கு கிளாஸுக்கு வெட்டி வெட்டி லே பண்ணி கொடுத்துருக்காங்க. காற்றோட்ட வசதிக்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே ஒரு யூனிக்கான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த இதுக்கும் தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே, ஆக்சசரிஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் யூஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருவாங்க.
இப்போ நம்ம பார்க்குறது தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு காம்பேக்டான பெட்ரூமை ரெடி பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸான அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இங்கேயும் தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு அருமையான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்தே back side open balcony access பண்ணிக்கலாங்க. சுற்றிலையும் நேச்சர் நிறைஞ்ச ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நிறைய வீடு இருக்குங்க. பாருங்கள், அது ஒரு சூப்பரான அருமையான ஸ்கூல் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. ஆப்போசிட்லேயும் மெயின் ரோடு பாருங்கள், ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அதான் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மொட்டை மாடி போகிறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் ஸ்டெப்ஸு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. கற்பகம் மெடிக்கல் காலேஜ் எல்லாமே நியர்பையில் இருக்குது. இந்துஸ்தான் காலேஜ் எல்லாமே நியர்பை ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடு அமைஞ்சிருக்குன்னு. இப்போ பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் தெரியுங்களா, இதுதாங்க பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு அருமையான சூப்பரான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.